பாக்யாவை எதிர்த்த பிள்ளைகளுக்கு தரமான பதிலடி கொடுத்த செல்வி, எழில் எடுத்த முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் எனக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபி செஞ்ச செயல்கள் எல்லாமே இனியா அண்ட் செழியனுக்கு செல்வி மூலியமாக தெரிய வருது. அண்ட் இன்னொரு பக்கத்தில் கோபி கிட்ட பார்த்தீங்கன்னா ராதிகா கோவமாக நடந்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் ஜெனி, செழியன், இனியா, ஈஸ்வரின்னு சொல்லிட்டு நாலு பேருமே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பாக்யாவும் செல்வியும் வராங்க. நடந்த விஷயங்களை ஈஸ்வரி அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க செழியன் அப்பா தான் அப்படி பண்ணாருன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க தெரியும்னு சொல்லிட்டு பாக்கியா சொன்னதும் ஏமா எங்ககிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி செழியன் கேட்குறாரு. சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, எதுவும் பண்ணியிருக்க முடியாதுல்ல, அதனால தான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. இனியா அப்பா செஞ்சது தப்பு தான், பெரிய தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நீ பண்ணதும் தப்பு தான், பூஜைக்கு நீ ஏன் வரலை அப்படிங்கிற மாதிரி கேட்க பாக்கியா பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இனியா நீங்கள் பண்ணதும் தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பூஜைக்கு அக்கா வந்துச்சு, எழில் தம்பி தான் உள்ள விடலை அப்படிங்கிற மாதிரி செல்வி சொன்னதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. உண்மையாவாமா நீ வந்தியா அப்படிங்கிற மாதிரி செழியன் கேட்டதும் ஆமா நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், எழிலுக்கு ஆசையா விபூதி வச்சுட்டு உள்ள போலாமான்னு சொன்னப்போ நீ உள்ள வந்தா இந்த படம் நடக்காதுமான்னு சொன்னான். அதுக்கப்புறமா நான் எப்படி உள்ள போக முடியும், அதையும் மீறி நான் உள்ள போகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க எல்லாருமே கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறமா நான் வெளியே வந்தேன், ஆனாலும் மனசு கேட்கல, அவன் பேசி முடிக்கிற வரைக்கும் நான் வெளியே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. ஈஸ்வரி எழிலா இப்படி சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அதுக்கு பாக்கியா நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா சமைச்சு முடிச்சிடுறாங்க. அப்பையும் வந்து ஈஸ்வரி எழில் அப்படி சொன்னானா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அவன் அப்படி தான் சொன்னான், எத்தனை வாட்டி கேட்டாலும் உண்மை அதுதான் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. உடனே செழியன் எங்ககிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் உன்னை உள்ளே கூட்டிகிட்டு வந்திருப்போமேமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனுக்கே விருப்பம் இல்லாதப்போ நீங்கள் கூட்டிகிட்டு வந்து நான் எப்படி நிற்க முடியும், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிளம்புறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் அமிர்தா பார்த்தீங்கன்னா எழிலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எழில் ரெஸ்டாரண்ட்டில் நடந்த பிரச்சனைகளுக்கும் கோபி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அமிர்தா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதோட அவர் வாங்கி தந்த வாய்ப்பில் நான் படம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அமிர்தா இந்த முடிவு நீங்கள் லேட்டாக எடுத்திருக்கீங்க, இந்த வாய்ப்பே வேண்டான்னு நீங்கள் சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக மறுநாள் காலையில் பாக்கியா எல்லாருமே காஃபி கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ காலையில் நான் எழுந்து பார்த்ததும் நிறைய மெசேஜ் வந்திருக்குது, எல்லாருமே ஸ்வீட் நல்லா இருக்கு, இனிமேல் உங்ககிட்ட தான் வாங்குவோம்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது செல்வி வராங்க. அதுக்கப்புறமா செல்வி கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க செல்வி பாக்கியா கிட்ட கோபி சார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பாக்கியா எனக்கு தெரியல, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் எழில் அம்மாவை சந்திச்சு படத்துக்கான பூஜையில் கோபி செஞ்ச செயல் குறித்து சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. அண்ட் அதே போல் கோபியை பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்த்து ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட கேஸை வாபஸ் வாங்க அப்படிங்கிற மாதிரியே கெஞ்சுறாங்க. செழியன் பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இந்த விஷயத்தில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா ராதிகாவுமே பார்த்தீங்கன்னா கோபி பண்ணது தப்புன்னு அவருக்காக எந்த ஒரு வகையிலையும் சப்போர்ட் பண்ணி வந்து நிற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா கோபியை பெயில் எடுக்கிறதுக்கும் அவங்க மறுத்துட்டாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.